காரியத்தை நான் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். இப்போ நிறைய நேரத்தில் நம்ம யோசிக்கிறோம், ஆண்டவரே எனக்கு ஊழியம் பண்ணணும்னு ஆசை, உமக்காக நிறைய காரியங்களை செய்ய வேண்டும்னு ஆசை. ஆனால் வந்து ஒரு பக்கம் வந்து இந்த சாக்கு போக்கு இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய டைமுக்காக உங்களுடைய வேலைக்காக நான் காத்திருக்கேன். ஏன்னா ஆண்டவருடைய சித்தம் என்பது ஒன்று இருக்குது. இதை வந்து ரெண்டுமே வந்து பேலன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். கஷ்டம் தானே. நிறைய நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா சிலரோட அழ வாழ்க்கையில் பார்த்தோன்னா ஆண்டவர் வந்து வட இந்தியாவுக்கு ஒரு அழைப்பை வைத்திருக்கலாம், சில பேரை போதகனாக அழைத்திருக்கலாம், சில பேரை பைபிள் டீச்சர் அழைத்திருக்கலாம், சில பேர் வந்து வர்ஷிப் லீடராக அழைத்திருக்கலாம். அப்போது நம்மளுடைய கிருபைகளை பார்க்கிறோம், தாளந்துகளை பார்க்கிறோம், நேரத்தை பார்க்கிறோம், எல்லாம் பார்க்கிறோம். ஆண்டவரே சரி, ஆண்டவர் உங்களை தகுதிப்படுத்தினாலும் ஆண்டவர் என்னை அழைக்க வேண்டும், அவருடைய சித்தம் அதுதான் என்பதை நம்ம எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? அப்போது இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இருந்துச்சு. அப்போது ஒரு ஒரு பையன் இருந்தான். அப்போது அவங்களுடைய ரொம்ப வாழ்க்கையில ஆண்டவர் வந்து ஒரு தரிசனத்தை கொடுத்துருந்தான். என்னோட ஊழியனா நீ வருவ, என்னோட ஊழியத்தை எடுத்து நீ செய்வேன். அப்போ ஆண்டவர் அவனுக்கு எல்லா கிருபைகளும் கொடுத்துருந்தான். அப்போ அவர் வந்து நிறைய முறை இதெல்லாம் வந்து ஒரு அஞ்சு சாக்கு போக்கு, அவர் ஐநூறு சாக்கு போக்கு வச்சுருந்தார். இதே சொல்லி சொல்லி நேரத்தை கழிச்சிட்டு இருந்தார். அப்போ ஒரு நாள் வரும்போது உணர்ந்து கொண்டார், இனிமேல் நான் சாக்கு போக்கு சொன்னா என் அழைப்பு, என்னோட நேரம், என்னோட காலம், என்னோட வாழ்க்கை இது எல்லாமே வீணாக போகும். அதனால ஆண்டோடைய சித்தத்தை அறிந்து அவரோட வேலைக்காக காத்திருக்கணும். அதே போல் அறிந்து காத்திருந்தார். ஒரு நேரம் வந்துச்சு, ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைத்தார், எடுத்து பயன்படுத்தினார். இன்றைக்கு ஆண்டோட கிருபையினால ஏதோ ஒரு ஊழியத்தை பண்ணிட்டு இருக்கிறார். அவர் யாருமே இல்லை, உங்களுக்கு முன்னாடி நிற்கிற நான் தான்.
Hallelujah.
ஏன்னால் அநேகர் என்னோட சிறு வயதிலிருந்து நிறைய பெரிய பெரிய பரிசுத்தவான்கள் இருந்து சில பேர்லாம் அன்னைக்கு இல்லை போயிட்டாங்க. அவர்களெல்லாம் வந்து என் தலைமையில கை வச்சு ஜெபம் பண்ணி அப்பயே சொல்லிட்டாங்க, நீ வந்து ஒரு ஊழியனா வருவ, தீர்க்கதரிசியாக வருவ, மியூசிஷியனாக வருவ, வர்ஷிப் லீடராக வருவ, இதாக வருவ, எல்லாமே சொல்லிட்டாங்க. ஆனால் ஆண்டவர்கிட்ட நிறைய சாக்கு போக்கு சொன்னேன். இவனா அஞ்சு இது நிறைய இருக்குது, ஐநூறு கூட இல்லை, அதோட ஜாஸ்தி இருக்குது. இதெல்லாம் சொல்லி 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 ஒரு நாள் தான் மரமண்டைக்கு எரிச்சு, நீ எப்பேற்பட்ட சாக்கு போக்கு சொன்னாலும் நான் ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு முறையாக நான் சாக்கு போக்கு சொல்லும் போது அவரு பயங்கரமான ஆள். யாரு? மேலே இருக்கிறவர்.
Hallelujah.
ஒன்று ஒன்றுக்கு பயங்கரமாக கவுண்டர் கொடுப்பார். நம்ம வாயை திறந்து மூடுறதுக்குள்ளே அவர் கவுண்டர் வச்சு வாயை மூட வச்சிருவார்.
Amen. Hallelujah.
அப்போ ஆனால் ஒரு காலத்தில் I need to balance இல்லையா? சில நேரத்தில் நான் மாம்சத்தில் இறங்கி நான் செய்ய முடியாது. நான் அநேக முறையை சொல்லியிருக்கேன், நானும் வந்து ஒரு கடினமான பாதையில் போன நாட்கள் உண்டு. I had a call upon my life. என் வாழ்க்கையில் ஒரு அழைப்பு, ஒரு தரிசனம், ஒரு நோக்கம், திட்டம் அப்பா வச்சிருந்தாரு. நன்காவே தெரியும், நல்லாவே தெரியும். I was very clear in that. ஆனால் ஆண்டோட சொன்ன ஒரு காரியம், எங்கள் அப்பாகிட்டே நான் நிறைய முறை ஆர்கியூ பண்ணியிருந்தேன். அவர் என்னை அழைக்கட்டும், நான் வரேன்.
அதில் எங்கள் அப்பா வந்து ஒரு நாளும் என்னை ஃபோர்ஸ் பண்ணதே கிடையாது. என்னோட பர்சனல் லைஃப்பில், என்னோட வேர்ல்ட்லி லைஃப்பில், நான் பாவத்தில் இருக்கும்போது, என்னோட அடிமைத்தனத்தில் இருக்கும்பொழுதும் சரி, என்னோட குடும்ப வாழ்க்கையிலும் சரி, என்றைக்குமே வந்து அவன் இன்டர்ஃபியர் ஆகவே மாட்டான். He gave me that space இல்லையா? நீ இப்படி தான் இருக்கணும், நீ அப்படி தான். ஆனால் ஆண்டவருக்கு இருந்த காரியத்தில் ரொம்ப கடினமாக இருந்தாங்க. நீ ஆண்டவருக்காக உண்மையாக இருக்கணும். அதை அவர் அடிக்கடி சொல்வார். எங்கள் அப்பா எந்த காரியத்தான சகித்துப்பாங்க, ஆனால் யாருன்னா பொய் பேசிட்டாங்க அவங்களால தாங்கவே முடியாது. நான்லாம் பொய் சொல்லி அவர்கிட்ட செம்ம அடியை வாங்கியிருக்கேன். ஆனால் இதே ஃபெயில் ஆகிட்டு வருவேன், இதே வேற மாதிரி கேவலமானதாக ஒரு காரியத்தை பண்ணிட்டு வருவேன். அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு நான் பயந்துட்டு வருவேன், ஐயோ என்ன பண்ணுவார். ஆனால் அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக எடுத்துப்பா, சரி பரவாயில்ல. அந்த மாதிரி என் வாழ்க்கையிலையும் எரேமியா போல அநேக சாக்குகளை சொல்லி தான் இன்னைக்கு நான் வந்து இங்கே நிற்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நானும் உங்களை மாதிரி எரேமியா மாதிரி தான் இருந்தேன். நான் ஒரு சின்ன பிள்ளை. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நம்ம சபை வந்த பாதைகள், நம்ம ஊழியம் வந்து கடந்து வந்த பாதைகள் உங்க எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பத்தொம்போது நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி அப்பா கர்த்தருக்குள் நித்திரை அடையும் பொழுது நம்ம சபையோட சூழ்நிலைகள் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ நான் வந்து பாஸ்டர் ரோல்குள்ளே வரல, முழு நேர ஊழியத்துக்கு வரல, சபைக்காக எல்லா காரியத்தையும் பண்ணேன், பிரசங்கம் மாத்திரம் தான் பண்ணல. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த நேரத்தில் உண்மையாக நான் சொல்ல முடியும், அவருடைய வேலைக்காக நான் காத்து I was waiting for this time. ஆண்டவருடைய உங்கள் சித்தம் உங்கள் நேரம் எப்போவோ அப்போ தான் நான் ரொம்ப திட்டம் தெளிவாக இருந்தேன். எத்தனையோ பேர் என்ன அனௌன்ஸ் எனக்கு ஆலோசனை கொடுத்தாங்க, எத்தனையோ பேர் சொன்னாங்க, தம்பி இப்போ நீங்கள் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, உங்கள் ஃபூனரல் சர்வீஸ்லேயே உன்னை ஆர்டினேட் பண்ணும். நான் சொன்ன சான்ஸே கிடையாது. என்றைக்கு ஆண்டவர் என்னை திட்டம் தெளிவா இதுதான் உன்னுடைய நேரம், இதுதான் உன்னுடைய காலம் சொல்றாரோ அப்பதான் நான் அந்த பாஸ்டர் ரோல்குள்ளே வருவேன். அது வரைக்கும் என்னை நீங்கள் யார் கீழே அடங்கி வைக்க சொல்றீங்களோ நான் அடங்கி இருக்கிறேன். அது யார் இருந்தாலும் சரி, எங்கள் அம்மாவா இருக்கலாம், எந்த ஊழியன் கீழே நான் அடங்கி நான் இருக்க நான் ரெடியாக இருக்கிறேன். அந்த ப்ராசஸ்ல ஆண்டவர் என்னை கொண்டு போனார்.
ஆமென்.
உங்க எல்லாருக்குமே தெரியும் சபையில் நடந்த காரியங்கள். அதுக்கு அதுக்கு இல்லாமல் கோவிட் வந்துச்சு, ரெண்டு ஆண்டுகள் சபை அடைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா நடந்த காரியங்கள் இதெல்லாம் வந்து வெளியே நிறைய காரியங்கள் சொல்லவே முடியாது. நிறைய அவமானங்கள், நிறைய துன்பங்கள், நிறைய காரியத்துல நான் குடும்பமாய் கடந்து போகணும். ஆனால் ஒரே ஆளாய் தனி மரமாய் நின்று ஆண்டவருடைய கிருபையினால நான் இன்னைக்கு கூட சொல்லுவேன், சாட்சியா நிற்க முடியும். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு என்னோட வேலையெல்லாம் விட்டு வரும்போது what ever I had, என் கரத்துல இருந்த அத்தனை ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் பிடுங்கி போட்டார். இன்னும் சொல்லணும்னா என்னை நிர்வாணமாய் நிறுத்தினார். ஏன்னா என் வாழ்க்கையில நான் பார்க்காத ஆசீர்வாதமே இல்லை. இன்றைக்கு ஒரு ஊர்ல இருப்பேன், அதே ஈவினிங் வேற ஊர்ல இருப்பேன். நான் போனது வந்தது எல்லாமே விமான விமானத்தின் மூலமா நிறைய தேசங்களுக்கு போயிரு எல்லா ஆசீர்வாதம் தான் பாட்டுருக்கிறேன். நான் ஸ்டே பண்ணதெல்லாம் ஃபைவ் ஸ்டார் செவன் ஸ்டார் ஹோட்டலில் ஸ்டே பண்ணது எல்லாமே என்கிட்ட இல்லாத என்கிட்ட எல்லாமே இருந்துச்சு. ஆனால் ஒரு நேரம் ஒரு காலம் வரும் பொழுது ஆண்டவர் எல்லாவற்றையும் எனத்துல பிடுங்கி எடுத்தார்.
என்கிட்ட டூ வீலர் கூட ஆண்டவர் எடுத்தார். பஸ் ஃபேர் இல்லாம எங்க வீட்டுல இருந்து இதே இடத்துக்கு நடந்து வந்த நாட்கள் உண்டு. எங்க அப்பா இந்த ரூம்ல உட்காந்துருப்பாங்க, பெரிய ஊழியர், இத்தனை பேருக்கு போதகம் பண்ணுவார். ஒரு நாள் யார்கிட்ட என் பாரத்தை, என்னோட கவலை, என் கண்ணீரை சொன்னது இல்லை. யார்கிட்டயும் கை நீட்டி பணத்துக்கு நின்னது கிடையாது. சில நேரத்துல மாம்சத்துல இறங்கி சில பேரோட கடன் கூட வாங்கியிருக்கிறேன். என்னால என்னோட பிள்ளைங்க நான் ஃபீஸ் கட்டணும். எத்தனையோ பாரங்கள் கவலைகள் ஒரு சாதாரண மனுஷன் போன பாதையில நான் போயிருக்கிறேன். சில பேர் என்னோட கால் கூட எடுக்க மாட்டாங்க. எந்தெந்த ஃப்ரெண்டெல்லாம் எனக்கு துணை நிற்பேன்னு சொன்னானோ அந்த ஃப்ரெண்டெல்லாம் துண்டை காண துணியை காண ஓடிட்டான். என் கூட படித்தவங்க, என் கூட வளர்ந்தவங்க எல்லாமே இன்னைக்கு வந்து ஆண்டவர் பெரிய பெரிய இதில் வச்சிருக்கிறார். அவன்லாம் என்னை பார்க்கும்போது சபிச்சுட்டு போவான், அவனுக்கு பைத்தியமா, நீ இருந்த நிலைமையை பாரு, இப்ப இருக்க நிலைமையை பாரு. ஆனா எல்லா பத்தியும் நான் சகித்தேன்.
ஆமென்.
ஆண்டவர் தான் கிருபை பாராட்டுறான்.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் தான் கிருபை பாராட்டார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நான்கு ஆண்டுகள் என்னை உடைத்தார்.
ஆமென்.
இதெல்லாம் உடைந்து அப்படியே சரியாயிட்டு ஏதோ ஒரு ஒரு விடுவு காலம் வரும் இல்லையா, ஏதோ ஒரு நம்பிக்கை வரும்னு சொல்லும் போது ஒரு பெழைய மலையே சாய்ந்தது.
ஆமென்.
எங்க அப்பா இறந்துட்டான். அதுக்கப்புறமா நான் நினைச்சேன் என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. எங்க வீட்டில் எங்க அம்மா என்னோட மனைவிலாம் நினைச்சாங்க, அவ்வளோதான் இவன் பைத்தியம் ஆயிடுவான், அவ்வளோதான். ஏன்னா எங்கள் அப்பாலாம் எனக்கு உயிர். என் வாழ்க்கையில என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு எங்கள் அப்பா தான். எனக்கு சிறந்த நண்பர், என்னோட கான்ஃபிடன்ட், என்னை மனது விட்டு பேசுகிற ஒரே ஆள் கேட்டேன் எங்கள் அப்பா தான். நானும் எங்கள் அப்பாவும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான். எங்கள் அப்பா வந்து இந்த உலகத்தில் ஒரு கட்டத்தை தாண்டி கூட நான் போய் சொல்ல முடியாது, தன் மனைவியை காட்டிலும் என்னை ரொம்ப நேசித்தான்.
ஹல்லேலூயா.
அப்பேற்பட்டவர் கடந்து போகும் பொழுது எனக்கு வந்து உண்மையா நான் சொல்றேன், ஆண்டவர் தான் கிருபை கொடுத்து இந்த நாள் பரியந்தம் என்னை நிற்க வைத்திருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அநேகர் வந்தாங்க, அநேகர் சென்றாங்க. எனக்கு வந்து சில காரியங்கள்லாம் சொல்ல கூட முடியாது. எனக்கு முன்னாடி பேசினவர்கள், எனக்கு பின்னாடி குத்துனவங்க, என் கூட கடைசி வரைக்கும் இருக்குன்னு சொன்னவங்களாம் இன்னைக்கு வந்து வேற மாதிரிலாம் போயிட்டாங்க. ஆனால் இதன் மத்தியிலும் அவருடைய சுத்த கிருபை என்னை தாங்கி வந்தது.
ஹல்லேலூயா.
அந்த அழைப்புல நான் உண்மையா இருந்தேன். அந்த டைமுக்காக, அவருடைய சித்தத்துக்காக நான் காத்தினேன். அதான் நான் சொல்ல வந்தேன். உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி நீங்க நிறைய சாக்கு போக்கு சொல்லலாம், நிறைய எக்ஸ்கியூஸ் கொடுக்கலாம். அதே நேரத்துல ஆண்டவருடைய சித்தம் உங்க வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்றால் ஆண்டவர் உங்களை ஒரு பயணத்துல, ஒரு வனாந்தரத்துல உங்களை கொண்டு போவார்.
ஆமென்.
அந்த ப்ராசஸ் ரொம்ப கடினமா இருக்கும். ஆனால் இன்றைக்கு நான் நின்று சொல்ல முடியும், என்னோட கேலண்டர் இந்த வருடம் ஃபுல்லா ஃபுல்லா இருக்குது.
ஒவ்வொரு நாளும் எனக்கு டெய்லி ஒரு ரெண்டு மூணு மீட்டிங் இருக்குது, ரெண்டு மூணு அசைன்மெண்ட் இருக்குது, நிறைய ட்ராவல். இந்த வருடம் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு நிறைய இடத்துக்கு ஆண்டவர் என்னை ஏற்கனவே போக சொல்லியிருக்கார்.
Hallelujah.
இதே நான் உலகத்தின் வேலையில் இருந்தால் கூட அவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்க மாட்டேன், அவ்வளோ பிஸியாக இருந்திருக்க மாட்டேன்.
Amen.
ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு என்னை பயன்படுத்துறாருன்னா நான் பெருமைக்காக ஒன்றும் இல்லை. I am nothing. நான் உங்களை நீங்களாம் வந்து சிடிஎஸ் படிச்சிருக்கிறீங்க, நான் தியாலஜி ஸ்பெல்லிங் தான் எனக்கு தெரியும், அவ்வளோதான் எனக்கு தெரியும். சிடிஎஸ் எழுதுனா சிடிஎஸ் எழுதுறோம். ஆனால் சிடிஎஸ் கொடுக்குற அத்தனை சப்ஜெக்ட்ஸ் இப்பேற்பட்ட பெரிய பைபிள் ஸ்காலர்ஸ் முன்னாடி நின்று பேசுவதே வந்து எனக்கு வந்து தாழ்மையாக சொல்கிறேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆண்டவர் தான் என்னை தகுதிப்படுத்துகிறார்.
Amen.
ஒவ்வொரு முறையும் சபைக்கு முன்னாடி வந்து நிற்கும் பொழுது அது கர்ப்ப வேதனை இல்லையா?
Hallelujah. Amen.
இங்கே இருக்க பெண்களுக்கு தெரியும், பத்து மாதம் சுமந்து பெற்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரி தான் ஒவ்வொரு சண்டே மார்னிங்கும் அந்த சண்டே சாட்டர்டே நைட் ஃபுல்லாக தூங்க மாட்டேன். கர்ப்ப வேதனை இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மெசேஜ் கொடுத்து முடிச்ச அப்புறம் தான் நீங்கள் எல்லாரும் வீடு போய் சேருவீங்க பார்த்தீங்களா? ஒரு பன்னெண்டு பன்னெண்டு வரைக்கும் நான் ஜோம் பண்ணிட்டு இருப்பேன். இந்த வந்த எல்லா டிக்கெட்டும் பத்திரமா வீடு போய் சேரும்.
Hallelujah. Amen.
அந்த பன்னெண்டரை ஒரு மணி வரைக்கும் எங்கள் அம்மா ஃபோனும் என் ஃபோனும் ஏதாவது ஃபோன் வந்தாலே பயமாக இருக்கும், யாருக்கா ஏதாவது ஆயிடுச்சா பத்திரமா போய். அதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய ஆமையனை போட்டு நிம்மதியாக சாப்பிட்டு அந்த ரெண்டு ஹவர் மதியானம் தூங்குறது தான் அவனுக்கு இளைப்பாறுதல். சண்டே மதியானம் தான் பீஸ்ஃபுல்லாக தூங்குவோம்.
Hallelujah.
ஹல்லேலூயா. இதெல்லாம் எதுக்கு மனம் விட்டு பேசுறேன்னா, நீங்கள் என்னோட குடும்பம்.
Amen.
ஹல்லேலூயா. நீங்கள் என்னடா எல்லாரும் என்னோட சகோதர சகோதரி.
Amen.
அதனால இந்த கேமரா வர எனக்கு பெரிய எதிரியா இருக்குது. சரி, அவர் அன்பின் நிமித்தம் அவரை நான் ஒத்த பிறகு இதெல்லாம் நீங்க எடிட் பண்ணிடணும். அதனால ரொம்ப தாழ்மையா சொல்றேன், ஆண்டவர் என்னை பயன்படுத்த கூடுமானால்
Amen.
இல்லையா? இங்கெல்லாம் டெய்ஸி அக்காலாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து என்னை சிறு வயதுலேருந்து பார்த்துருக்குறேன். ஸோ அவங்களுக்கெல்லாம் தெரியும். நான் வந்து இந்த மாலதியெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் வந்து ரொம்ப காமெடியாக அந்த பிள்ளைகிட்ட நான் பேசுவேன். நான் சண்டே ஸ்கூல்லாம் வந்து எடுக்கும்போது நான் எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். என்னோடய வளர்ச்சி, என்னோடய மெச்சூரிட்டிலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏதோ ஒன்றுமே கிடையாது, I am nothing.
Amen.
ஆண்டவர் தான் என்னை தகுதிப்படுத்தி இங்கே நிற்க வச்சிருக்கேன்.
Hallelujah.
ஒரே ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன், ஆண்டவர் உங்களை எங்கே வைத்தாலும் கீழ்ப்படிதலோடு இருங்க, ஒருவருக்கு அடங்கி இருங்க.
Amen. Amen.
எனக்கு இன்றைக்கு கூட இந்த சபையை எடுத்து நான் நடத்தினாலும் I have mentors. எனக்குன்னு சில காரியங்கள் சில பேர் இருக்கிறாங்க. When I'm down, I call one person for prayer. ஒருவரை நான் ஜெபத்துக்குன்னு அழைப்பேன். அதுக்குன்னு ஒருத்தர் வச்சிருக்கிறேன், என்னோட வயதில் மூத்தவர். அதே போல் ஒரு ஆலோசனை வரணும்னா கேப்ரியல் அண்ணன் வச்சிருக்கிறேன், அந்த ரெண்டு ஆலோசனை கேட்பேன். அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் மென்டர்ஸ் எனக்கு இந்த நாள் வரைக்கும் அவங்களுக்கு கீழே அடங்கி இருக்கணும்னு தான் நான் விரும்புகிறேன்.
Amen.
நான் பெருசாக ஒரு சபை இருக்குது இல்லை, என்றைக்கு பெருமை வருகிறதோ அரகன்ஸ் வந்துடும். பெருமை உள்ள ஒரு ஊழியன் அரகன்ஸ் வந்த அப்புறம் எனக்கு என்ன ஆச்சுன்னு நீங்கள் பார்க்குறீங்க யூடியூப் ஃபுல்லாக. நேற்று நான் கோயம்புத்தூர்ல இருந்தேன்.
ஊட்டியிலேருந்து இறங்கி வரும்போது எனக்குள்ள ஒரு ஆசை. என் மனைவிட்ட சொல்லியிருந்தேன். காரில் வந்துட்டு இருந்தோம். அந்த டிரைவர்கிட்ட கேட்டேன், அப்போ அந்த சென்ட்ரல் பிரிசன் எங்கே இருக்குது பிரதர், கட் பண்ண முடியுமா? ஆ ரைட். நம்ம ஜே ஜே பிரதர் இருக்கிறார், அவரை போய் சந்திக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அவர் மேலே குற்றம் இருக்கலாம், நிறைய காரியங்கள் இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். I don't know what is his background. சில காரியங்கள் எனக்கு உண்மையாக தெரியும்னா, அவர் குடும்பத்தில் நெருங்கினவர் வந்து எனக்கு சில காரியங்களை சொன்னார். கேள்விப்படும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் என் ஒய்ஃப்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இன்றைக்கு முழு உலகமே அவருக்கு வந்து கை காட்டி இருக்கு. யாருன்னா ஒருவர் போய் தம்பி ஆனது ஆயிடுச்சு, ஓகே, இனிமேல் நீங்க மனம் திரும்பி ஆண்டவருக்காக எழும்பி நில்லுங்க, உங்களுக்காக ஜெபிக்கிறோம், அவ்வளவுதான். நீ என்ன பண்ண ஏது பண்ண இல்லை இல்லையா? ஆண்டவர் எப்பேற்பட்ட விபச்சாரியும் மன்னித்தான். அந்த ஒரு வார்த்தை எனக்கு சொல்லணும்னு ரொம்ப ஆசை. அதுக்கப்புறம் தான் நான் கேள்விப்பட்டேன், சான்ஸே கிடையாது, அவரை மீட் பண்ணவே முடியாது. அப்புறம் இந்த கோயம்புத்தூர்ல இருக்கும்போது அவருக்கு நெருங்கின ஒருத்தர் மூலம் ஒருத்தர் நான் பேசிகிட்டு இருந்தேன். நான் நைட்டு கிளம்பி வர்றதுக்கு முன்னாடி. அப்போ அவர் நிறைய காரியங்களை உண்மையான சம்பவம் இல்லைன்னா நான் இப்போ சொல்ல முடியாது அதெல்லாம். அப்போ நானும் அவரும் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ நானும் அவரும் ஜெபித்தோம், ஆண்டவரே இந்த ஊழியனை எனக்கு எடுத்து நீங்கள் பயன்படுத்துங்க, எத்தனையோ பாடல்கள் மூலமாக நீங்கள் ஆசீர்வச்சிருக்கிறீங்க.
ஆமென்.
இன்றைக்கு அவர்